வடிவேலு ஒரு படத்துல வக்கீல் வண்டுமுருகனா நடிச்சிருப்பாருங்க. இந்த படத்துல அவர் வாதாடிட்டு இருக்கும்போது எதிர்த்தரப்பு வக்கீல் குறுக்கு குறுக்க பேசிட்டு இருப்பாரு. அப்ப வடிவேலு என்ன சொல்லுவாருன்னா,
ஏன் இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற? நீ வாதாரப்ப என்னைக்காவது நான் குறுக்க வந்திருக்கலாம்.
ஆட்ரா ஒரு ஃப்ளோல போயிட்டு இருக்கேன்ல, கூட கூட பேசினீன்னா மறந்துட மாட்டேன் அப்படின்னு கேட்பாரு.
அடச்சி சுமாரியா. I am speaking, no cross speaking. Sit down please.
அப்படின்னு சொல்லுவாரு.
மிஸ்டர் வண்டு, கோர்ட்ல இப்படி எல்லாம் அடிக்கடி கத்தப்படாது.
கடுப்பேத்துறார் my Lord.
இந்த சீன்ல வடிவேலு குற்றவாளிக்கான தண்டனையை சொல்லும் போது அதுக்கான சட்டத்தை தெரியாம மழுப்பி
இபிகோ முன்னூத்தி சாரி இவரான
தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை, அதில் எந்த சட்டம் சிறந்த சட்டமோ அதை தாங்களே தேர்ந்தெடுத்து
இந்த குற்றவாளிக்கு தக்க தண்டனை வழங்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் இவரான.
அப்படின்னு சொல்லுவாரு.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
அப்ப ஜட்ஜு மேலையும் கீழையும் பாப்பாரு.
ம்? ஏன் இப்படி பாக்குறாரு?
இப்படிதாங்க நம்ம படிச்சதை சொல்ல வேண்டிய இடத்துல சரியா சொல்ல தெரியலன்னா நம்ம படிச்ச படிப்புக்கே பலன் இல்லைன்னு திருவள்ளுவர் சொல்றாருங்க. அந்த திருக்குறள் என்னன்னா, பல்லவை கற்றும் பயமில்லரே நல்லவையுள் நன்கு செல்லச் சொல்லாதார். இதுல இருந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நமக்கு தெரிஞ்ச விஷயத்த எந்த சபையா இருந்தாலும் பயம் இல்லாம சொல்ல கத்துக்கணுங்க.